அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெகவிற்கு விசில் சின்னத்தை ஒதுக்கிய தேர்தல் ஆணையம். விஜய் அவர்களால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து களம் காண திட்டமிட்டுள்ளது. மேலும் தவெகவின் தலைவரான விஜய் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு யார் வேண்டுமென்றாலும் எங்களது கூட்டணிக்கு வரலாம் என தவெக சார்பில் அறிவித்தும் கூட இதுவரையிலும் தவெகவோடு கூட்டணிக்கு யாரும் வரவில்லை. மேலும் விஜய்க்கு மிகப்பெரிய அடியாக தற்பொழுது சிபிஐ வழக்கு இருந்து வருகிறது. கரூர் பெருந்துயர சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். அவர்களின் இறப்புக்கு காரணம் என்ன என்பது குறித்த ஆய்வானது சிபிஐயால் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் விஜயை ஒரு சாட்சியாக டெல்லி சிபிஐ அலுவலகத்திற்கு அழைத்து விசாரணையை மேற்கொண்டார்கள். அது இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது. தற்பொழுது விஜய் அவர்களினுடைய ஜனநாயகன் படத்திற்கும் சிக்கல் எழுந்துள்ளது. விஜயின் ஜனநாயகன் படம் பொங்கல் ஒன்பதாம் தேதி ரிலீஸாக இருந்தது. ஆனால் சென்சார் போர்டினுடைய பல்வேறு கிடுக்கு பிடிகளின் காரணமாக தற்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி வழக்கு தேதியை அறிவிக்காமல் நிறுத்தி வைத்துள்ளார். இப்படி விஜய்க்கு பல்வேறு தரப்புகளிலும் அழுத்தம் கொடுத்து வருவதற்கு காரணமே பாஜக அரசுதான். விஜயை என்டிஏ கூட்டணிக்கு அழைத்தார்கள். விஜய் செல்ல மறுத்துவிட்டார். இதன் மூலமாக விஜயை பணி வைக்க தொடர்ந்து முயற்சிகளை செய்து வருகிறார்கள். எப்படி ஒரு காலத்தில் சசிகலாவை வீழ்த்தினார்களோ அதே போன்று விஜயையும் வீழ்த்த அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுக கூட்டணியில் உள்ள ஒரு சில கட்சிகள் விஜய் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணிக்கு வருவார் என சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் அதில் எந்த அளவு உண்மை இருக்கிறது என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் தவெகவின் சார்பாக கடந்த பதினைந்து நாட்களாக பெருத்த மௌனம் நிலவி வருகிறது. அந்த கட்சியின் சார்பில் யாருமே இதுவரையிலும் பதில் அளிக்காமல் இருந்து வந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தேர்தல் ஆணையத்தால் இன்று ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்பு தவெகவினுடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் ஆணையம் தவெகவிற்கு விசில் சின்னத்தை ஒதுக்கியுள்ளதாக தகவல் அளித்துள்ளது. பத்து சின்னம் அடங்கிய பட்டியலை தவெக தரப்பு தேர்தல் ஆணையத்திற்கு அளித்திருந்ததாகவும் அதில் முதல் சின்னமாக விஜய் விசில் சின்னத்தை தேர்வு செய்திருந்தார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இவர்கள் தேர்வு செய்த முதல் சின்னத்தையே தேர்தல் ஆணையம் அளித்துள்ளதால் தவெக தரப்பு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளது. மேலும் விசில் சின்னத்தை ஏற்றுக்கொண்ட தவெக தரப்பின் தலைவர்கள் தங்களது மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டார்கள். மேலும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒரு சில தலைவர்களும் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவராக பார்க்கப்பட்டு வரக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி வாழ்த்து தெரிவித்து வருகிறார். இதனால் காங்கிரஸ் கட்சிக்குள் மிகப்பெரிய புகைச்சல் எழுந்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. தவெகவால் காங்கிரஸ் கட்சியே இரண்டு படக்கூடிய நிலைமையில் இருந்து வருகிறது. விஜயை ஆதரிக்கக்கூடியவர்கள் காங்கிரஸ் கட்சியில் முப்பது சதவீதம் பேர் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. டெல்லியில் இது குறித்த ஆலோசனை கூட்டத்தில் யாரும் தவெகவோடு கூட்டணி என வெளிப்படையாக அறிவிக்கவில்லை என்றாலும் கூட தமிழகத்தில் பல பேர் தவெகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று கூறி வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரிவு செயலாளரான ஆதவ் அர்ஜுனா அவர்கள், நாங்கள் கேட்டுக்கொண்டது போன்று விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. வரும் தேர்தலில் நாங்கள் கண்டிப்பாக இந்த சின்னத்தை வைத்து வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம். இந்த சின்னத்தை பட்டி தொட்டி எங்கும் பரப்ப வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களது தலைவர் ஒரு படத்தில் விசில் போடு என்ற பாடலின் மூலமாக ஏற்கனவே கொண்டு சென்று விட்டார். எனவே இந்த சின்னம் இறுதி நேரத்தில் வழங்கியிருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் பிரபலமாகி இருக்கும். இதனால் திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுவதற்கு ஏதுவாக எங்களுக்கு இருக்கும். நாங்கள் கேட்டுக்கொண்ட சின்னம் கிடைத்ததில் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. மேலும் வரும் இருபத்தாறாம் தேதி முதல் நாங்கள் தமிழகம் முழுவதும் தேர்தல் பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறோம். தலைவர் அவர்களினுடைய அனுமதியோடு தான் இது நடைபெற உள்ளது. தவெகவில் உள்ள முக்கிய தலைவர்கள் இந்த தேர்தல் பரப்புரையில் தலைமையேற்று நடத்த இருக்கிறார்கள் என செங்கோட்டையன் அவர்கள் அறிவித்திருந்தார். மேலும் செங்கோட்டையன் தற்பொழுது தவெகவில் மனக்கசப்பில் இருந்து வருகிறார் என்ற ஐயத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தவெகவிற்கும் இது நல்ல செய்தியாக இருந்து வருகிறது. நன்றி.